பொம்மை எப்படி எங்க ரூம்ல வந்துச்சு?
அதையே தான் நானும் கேக்குறேன். நீ பொம்மை எங்க ரூம்ல தான் இருக்கும்னு சொன்னல, இப்ப பாலு உங்க ரூம்ல இருந்து தானே எடுத்துட்டு வந்திருக்கான். அதுக்காக நான் யாருக்கும் எந்த பட்டமும் கொடுக்கலப்பா.
அப்படின்னா யாருக்கும் எந்த பட்டமும் கொடுக்கலன்னா என்ன அர்த்தம்? அப்ப நாங்க தான் திருடி பொம்மையை கொண்டு போய் ரூம்ல வச்சிருக்கோம்னு சொல்லாம சொல்றீங்க, அப்படித்தானே?
உமா, இதுல ஏதோ சதி நடந்திருக்கு.
ஏதோ சதி இல்லத்த, இவங்களே வேணும்னு பொம்மையை கொண்டு போய் நம்ம ரூம்ல வச்சு அதை தேடுற மாதிரி நாடகம் ஆடி ரூம்ல இருந்து கண்டுபிடிச்சு எடுத்துட்டு இங்க வந்து நமக்கு திருட்டு பட்டம் கட்டி இந்த வீட்டை விட்டே நம்மள துரத்து பாக்குறாங்க. இது உங்களுக்கு புரியலையா?
உமா, அது நாங்க யாரும் எடுத்து உன் ரூம்ல வைக்கலமா.
அப்ப எப்படி பொம்மை எங்க போச்சு?
என்ன கேட்டா எனக்கு எப்படி அத்தை தெரியும்?
ஆஹா, உங்களுக்கு எதுவுமே தெரியாதா?
என்ன உமா, என்ன இங்க சத்தம்?
வாங்க, இப்பதான் வரீங்களா? உங்க பொண்ணுக்கு திருட்டு பட்டம் கட்டி நம்ம குடும்பத்துக்கும் திருட்டு பட்டம் கட்டிட்டாங்க உங்க அண்ணி.
ஆ
கொலுல ரெண்டு பொம்மை இருந்தது, அதுல ஒரு பொம்மை காணும். அதுக்காக அந்த பொம்மை மீனா தான் எடுத்தாலும் நடு வீட்டுல நிக்க வச்சு கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. இதுதான் நடந்தது. இதுக்கு என்ன அர்த்தம் நீங்களே கேளுங்க.
அண்ணே, இப்படி ஒரு பழியை தூக்கி போட்டாதான் நாங்கெல்லாம் வீட்டை விட்டு போவோம்னு தெரிஞ்சு என் பொண்ணு மேல இந்த பழியை போட்டிருக்கீங்க. போறோம் அண்ணே, போறோம். ஆனா அதுக்கு முன்னாடி ஒரு உண்மை தெரிஞ்சாகணும். அதுக்கு உங்க புருஷன் வீட்டுக்கு வரணும். அவர் வரட்டும். அது வரைக்கும் நாங்க வீட்டுக்கு வெளியே தான் உட்காந்துருப்போம். வாடா, வாவுமா.
தம்பி, நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க. உமா, தம்பி.
வந்த வேலை முடிஞ்சிருச்சு.
இப்படி எல்லாம் உட்கார்ந்து அவமானப்படணும்னு என் தலையில எழுதியிருக்கு. எவ்வளவுதான் யோசிச்சு பார்த்தாலும் அந்த பொம்மை எப்படி நம்ம ரூமுக்கு வந்ததுன்னு என்னால கண்டே பிடிக்க முடியல அத்தை.
மீனா, நல்லா ஞாபகப்படுத்தி சொல்லு. அந்த பொம்மை நீ எடுக்கலையே.
அப்பா, ப்ராமிஸா அந்த பொம்மையை நான் எடுத்துட்டு வரலப்பா.
நீ வேறடா, குழந்தைய போய் துருவி கேள்வி மேல கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்க. நாம கூட தான் எல்லா ரூம்லயும் பொம்மையை தேடி பார்த்தோம், கிடைக்கல. அப்புறம் இந்த பாலு போய் நம்ம ரூம்ல இருந்து பொம்மையை எடுத்துட்டு வந்தான்.
அதுக்காக என் பொண்ணு திருடிங்கிற மாதிரி பேசணுமா?
அதான் பேசிட்டாளே, அப்புறம் என்ன?
அவ பேசிட்டா அது உண்மையாயிடுமா?
அதான் ஆயிடுச்சேடா. அதனாலதான் நம்ம எல்லாரும் வெளியே வந்து உட்கார்ந்துருக்கோம். போதாது?
இத பாருமா, கனகவல்லி சீதனமா இந்த வீட்டை ஒன்னும் கொண்டு வரல. அண்ணனோட சம்பாத்தியத்திலையும் இந்த வீட்டை முழுக்க முழுக்க கட்டல. இந்த வீட்டை கட்டுறதுக்கு நீயும் பணம் கொடுத்திருக்க. அப்படி பார்த்தா இந்த வீட்டுல எனக்கும் பங்கு இருக்கு.
ஆமாமா, இந்த வீட்டை ரெண்டா பிரிக்கணும். அவங்களுக்கு முன்னாடி இந்த வீட்டுல நாமளும் வாழ்ந்து காட்டணும்.
ஆமா, இன்னைக்கு ரெண்டுல ஒரு முடிவு கட்டிட வேண்டியதான்.
நீங்க போய் சாப்பிட்டு வந்துருங்க.
டேய், உங்க அண்ணன் வர்றான் பாரு.
வரட்டும்.
டேய் நில்லுடா. ஏண்டா இங்க உன் தம்பி, தம்பி பொண்டாட்டி, அவன் புள்ள, நானு எல்லாரும் இங்க உட்கார்ந்துருக்கோம். ஏன் எல்லாரும் இங்க உட்கார்ந்துருக்கேன்னு ஒரு வார்த்தை கேட்க மாட்டேன்? நீ பாட்டுல பேசாம போய்கிட்டே இருக்க.
உட்கார்ந்து இருக்கிறது அவர் குடும்பமா இருந்தா கவலைப்பட்டிருப்பாரு. தம்பி குடும்பமாச்சே, எக்கேடு கெட்டு போனா அவருக்கு என்ன?
உமா, இந்த குத்தல் பேச்செல்லாம் என்கிட்ட வேண்டாம். என் குடும்பம் வேற, என் தம்பி குடும்பம் வேறன்னு நான் பிரிச்சு பார்க்கறது இல்லை. நீ தான் சொல்ல, என்னதான் நடந்தது?
என்னத்த சொல்ல சொல்ற? உன் அருமை பொண்டாட்டி இருக்காளே, அவ எங்களை எல்லாத்தையும் திருடங்கன்னு சொல்லிட்டா.
கனகாவா அப்படி சொன்னா?
அவர் நம்ப மாட்டார் அத்தை. நீங்க எதுக்கு வீணா பேசினதே பேசிட்டு இருக்கீங்க? இது பாருங்க, நீங்க நடக்க வேண்டியதை பாருங்க.
உமா, நீ ஒரு நிமிஷம் சும்மா இருக்கியா? சீனு சொல்லு, என்ன நடந்துச்சு?
நடந்ததை சொன்னா கேஸ் எழுதி கோர்ட்டுக்கு இழுத்து கூண்டுல அடிச்சு ஜெயில அடைச்சிருவியோ?
என்னடா பேசுற? நான் உன் அண்ணன்டா.
அதுதான் இப்ப பிரச்சனையே.
உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு என்னடா பிரச்சனை? நான் உன் அண்ணனா இருக்கிறதுல.
தபார், இப்படி கத்துனால நான் பயந்துட மாட்டேன். உன் உடம்புல ஓடுற அதே ரத்தம் தான் என் உடம்புலயும் ஓடுது. என்ன நீ போலீஸ்காரன், நான் சாதாரண பப்ளிக்.
டேய் நிறுத்துறா என்னமோ. கனகவல்லி, கனக சீக்கிரம் வா.
எதுக்கு எதுக்கு நாம தானே பேசிட்டு இருக்கோம், எதுக்குடா அவளை கூப்பிடுற?
அவளாவது வந்து என்ன நடந்ததுன்னு உண்மையை சொல்லட்டும்.
ஆமா, பெருசா சொல்லிட போறா பாரு.
ஆமா, நீ கொஞ்சம் சும்மா இரு. கனக சீக்கிரம் வா.
என்னங்க,
இங்க என்ன நடந்துச்சு? எதுக்கு இவங்கெல்லாம் வெளியில நின்றுட்டு இருக்காங்க?
பாத்தியா பாத்தியா, நம்ம பேச்ச அவன் நம்பல, பொண்டாட்டி பேச்சத்தான் நம்புறான்.
ம்
இந்த வீட்டுல என் பேச்சை கேட்கறதுக்கு இவ ஒருத்தி தான் இருக்கா, அதனாலதான்.
தப்பு, மாத்தி சொல்ற, அவ பேச்ச கேட்கத்தான் நீ இருக்க.
அப்படியே வச்சுக்கம்மா. கனகு, இங்க என்னதான் நடந்தது?
கொலுல வச்சிருந்த ஒரு பொம்மைய திடீர்னு காணுங்க.
பொம்மை மீனா ரூம்ல தான் இருக்கு.
நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க. உமா, தம்பி, அதாங்க நடந்துச்சு.
ஆனா என் புள்ள பொம்மையை திருடல திருடல திருடல.
அப்படி இல்லம்மா, உன் பொண்ணு தான் திருடுனான்னு கனகவல்லி சொல்லியிருக்க மாட்டா. ஆனா அந்த பொம்மை எப்படி உங்க ரூமுக்குள்ள வந்துச்சு?
காலு முளைச்சு தன்னால வந்துச்சு, போதுமா?
மா இருமா. அப்போ மீனா தான் அதை திருடினான்னு நினைக்கிறியா?
அப்படி இல்லை சீனு, நான் சொல்றதை கொஞ்சம் புரிஞ்சு.
அண்ணா போதும், நிறுத்துன. நீ என்ன வேணாலும் நினைச்சுக்கோ, அதை பத்தி எனக்கு கவலை இல்ல. இனிமே இந்த வீட்டுல உன்னோட என்னால் வாழ முடியாது. இப்பவே இந்த சொத்தை ரெண்டா பிரிச்சாகணும்.
என்னடா சொல்ற?
ஆ, புரியல? இந்த சொத்தை ரெண்டா பிரிக்கணும்னு சொல்றேன்.
என்னடா, என் உயிர் போனாலும் நான் இதுக்கு ஒத்துக்க மாட்டேன்.
உன் உயிரை பத்தி யாருக்கு நான் கவலை? எனக்கு சொத்து தான் முக்கியம்.
தம்பி, யார பத்தி என்ன பேச்சு பேசுற?
ஏய், ஆம்பளைங்க நாங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது நீ என்ன குறுக்க?
என்னடா ஏய், நான் அண்ணின்னு கூட மரியாதை என்ன பேசுற நீ?
தைரியம் இருந்தா ஏன் மேலே கை வைப்ப?
முடிவா என்னடா சொல்ற?
சொத்தை ரெண்டா பிரிச்சே ஆகணும்.
சரி, பிரிச்சிருவோம். சொத்தை ரெண்டா பிரிச்சிருவோம். மனசு இப்போ குளிர்ச்சியா இருக்குமே. நீங்க ரெண்டு பேரும் பெங்களூர்ல இருந்து கிளம்பும் போதே இந்த வீட்டை ரெண்டா பிரிக்கிறதுன்னு முடிவு எடுத்துட்டீங்க. அதை இப்போ நிறைவேற்றிட்டீங்க.
இத பாருங்கண்ணா, இப்படி பேசினா எனக்கு கெட்ட கோவம் வரும். அப்புறம் நான் அண்ணன் கூட பார்க்க மாட்டேன்.
நீ தான் என்ன அண்ணன் மதிக்கலன்றது எனக்கு தெரியுமடா. அதுக்கப்புறம் எதுக்காக உறவு முறையை துணைக்கு இழுக்கிற? எப்போ என் கையால நடு வீட்டுல கோடை போட்டனோ அப்பவே நம்ம உறவு முறிஞ்சு போச்சு. முறிஞ்ச கிளை மறுபடியும் மரத்துல ஒட்டாது.
வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசாத கோதண்டம், பெத்த தாய் மனசு நோகுது.
நீ பேசாதம்மா. மொத்தத்துல கூட்டி கழிச்சு பார்த்தா எல்லாத்துக்கும் நீ தான் காரணமா இருந்திருக்க. இந்த வீடு ரெண்டானதுக்கு ஆரம்ப புள்ளி எது? சுண்டல் காணா போச்சுன்னு நீ சொன்னியே, அதுதான். நீ அப்பவே உன் மருமகளுக்கு விட்டு கொடுத்து போயிருந்தீன்னா அந்த பிரச்சனை ஆரம்பத்திலே செத்துருக்கும். இப்படி ஆலமரமா கிளை விட்டுருக்காது.
டே டேய், சும்மா விட்டு கொடுத்து போகணும் தொட்டு கொடுத்து போகணும்னு சார் ஜாப்பெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காத. இந்த பாருடா, நான் உன்னை பெத்து வளர்த்து ஆளாக்கி பார்த்தவன், எனக்கும் எல்லாம் தெரியும்டா. நானும் கூடிய மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு தான் போனேன். ஆனா உன் அருமை பொண்டாட்டி இருக்காளே, அவதான் வரட்டு கௌரவம் பிடிச்சு இந்த குடும்பத்தையே ரெண்டா பிரிச்சுட்டா. அதான் உண்மை. அது புரியாம இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்கியே.
இங்க பாருங்க அத்தை, வரட்டு கௌரவம் புடிச்சது நான் இல்ல. உங்க பக்கத்துல நிக்கிறாளே உங்க அருமை மருமக, அவதான். சுண்டல் திங்க போன குழந்தைய தடுத்து நிறுத்தி பட்னி கிடக்க வச்சது யாருடைய புடிவாதம்?
ஏன் குழந்தைக்காக நீங்க எதுக்கு கவலைப்படுறீங்க? நீங்க இதை பத்தி பேசுறீங்கன்னா அப்புறம் நான் நிறைய பேச வேண்டியிருக்கும்.
அண்ணே, நீங்க எதுவும் பேசாதீங்க. எல்லாம் முடிஞ்ச அப்புறம் பேசுறதுனால எந்த பிரயோஜனமும் இல்ல. வீட்டுக்கு நடுவுல கோட்டை போட்டதும் நிரந்தரமான தீர்வு இல்ல.
உடனடியா ஒரு வக்கீல கூப்பிட்டு முறைப்படி சொத்தை பிரிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க.
வக்கீல் கிட்ட ஏற்கனவே பேசியாச்சு. அவரு ரெண்டு ஒரு நாள்ல வரேன்னு சொல்லியிருக்கிறாரு. அது வரைக்கும் பொறுத்து தான் போனோம்.
ஆஹா சரி, ரெண்டு ஒரு நாள் பொறுத்துக்கிறதுல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
அது மட்டும் இல்ல, இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் எல்லாரும் அனுசரிச்சு தான் போனோம். தற்காலிகமா பாகம் பிரிக்கணும்ன்றதுக்காக இந்த கோடு போட்டிருக்கு. துரதிருஷ்டவசமா இந்த கோடு இந்த கொலு மேடையும் ரெண்டா பிரிச்சிருக்கு. அதனால நம்ம கடவுள்களையும் பாகப்பிரிவினைக்கு உள்ளாக்க வேண்டாம். நவராத்திரி பூஜை முடிகிற வரைக்கும் இந்த கொலு மேடை ஒன்னாவே இருக்கட்டும். பூஜையை மட்டும் தனித்தனியா பண்ணிப்போம். இதுக்கு யாருக்காவது மாத்து கருத்து இருந்தா தயவு செஞ்சு சொல்லிடுங்க. மனசுல வச்சு பூட்டி இருந்து தெய்வ பூஜையை களங்கம் பண்ணிடாதீங்க. எந்த பதிலும் இல்லை. என் கருத்துக்கு எல்லாருக்கும் சம்மதம் தான் நினைக்கிறேன். அந்த விதத்துல எனக்கு ரொம்ப சந்தோஷம். போங்க, போய் அவங்கவுங்க அவங்க.
கௌரி, வீட்டை ரெண்டா பிரிச்சதுக்கு அப்புறம் கொலு பூஜை இன்ட்ரெஸ்டாவே இல்லைல்ல?
ஆமாடா கௌதம், முதல்ல சத்யா அக்கா வந்து கொல்லு பாட்டு பாடினாங்க, நல்லா இருந்துச்சு. ஆனா இப்போ அவங்க வரவே மாட்டேங்கிறாங்க. ஏன் அவங்க வர மாட்டேங்கிறாங்க?
கோடு போட்டு பிரிச்ச வீட்டுக்கு போய் பாடக்கூடாதுன்னு அவங்க அம்மா சொல்லிட்டாங்களாம். அதனால தான் சத்யாக்கா பூஜைக்கு வரல.
ஆ, அதுக்கு என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு.
என்ன ஐடியா சொல்லு?
யாருக்கும் தெரியாம நம்ம அந்த கோடை அழிச்சு விளையாடலாம். அப்புறம் சத்யா அக்கா நம்ம வீட்டுல வந்து பாடுவாங்க, நானும் அவங்க கூட சேர்ந்து பாடுவேன். எப்படி என் ஐடியா?
மக்கு மக்கு, கோடை அழிச்சிட்டா சித்தப்பாவும் அப்பாவும் ஒன்றா சேர்ந்துருவாங்களா? சேர மாட்டாங்க. ஏன்னா அவங்க ரெண்டு பேர் பயங்கரமா சண்டை போட்டாங்களே, அப்புறம் எப்படி அவங்க ஒன்றா சேருவாங்க?
ஐயோ கௌதம், நான் அதுக்காக சொல்லல.
அப்புறம் எதுக்காக சொல்றேன்? எனக்கு ஒண்ணுமே புரியல.
கோடு இல்லாம இருந்தாதான் சத்யா அக்கா நம்ம வீட்டுக்கு வருவாங்க, அதுக்காக தான் சொன்னேன்.
ஸ்டூபிட் மாதிரி பேசாத. நாம கோடை அழிச்சிட்டா அப்பா திரும்ப ஒரு சாக் பீஸ் எடுத்து கோடை போட மாட்டாரா? இப்ப புரிஞ்சுக்கோ. சோ நீ நினைக்கிறது ஒர்க் அவுட் ஆகாது. சத்யாக்கா நம்ம வீட்டுக்கு வர மாட்டாங்க.
கௌதம், அங்க பாரு, மீனா அங்கே இருந்து நம்மளே ஊத்து பார்த்துட்டு இருக்கா.
மீனா, நீ ஏன் உள்ளேயே வராம அங்கேயே நிக்கிற? உள்ளவா.
டேய் கௌதம், அவளை எதுக்கு கூப்பிடுற? மம்மி நம்மள பார்த்தாங்கன்னா கோவத்தை தொலைச்சு எடுத்துருவாங்க.
சீ, வாய மூடு. பெரியவங்க சண்டையில நமக்குள்ள எதுக்கு பேசாம இருக்கணும்? மீனா நமக்கு எனிமி இல்ல, ஃப்ரெண்டு தான்.
நீ எதுக்கு பேசுறன்னு எனக்கு நல்லாவே புரிஞ்சு போச்சு.
எதுக்கு?
நேத்து பிரேயர்ல ஹெட்மிஸ்டர் சொன்னாங்கல்ல, ஃப்ரெண்ட்ஷிப்னா என்னன்னு, அதானே?
ஆமா நிஜம்தான். மீனா பயப்படாத, வா. மீனா, நீ ஏன் உள்ள வராம அங்கேயே நின்னுகிட்ட?
என் மேல உங்களுக்கு கோபம் இல்லையா?
ஓமல எதுக்கு கோவப்படணும்? நீயும் எங்க கூட பேசலாம், நாங்களும் உன் கூட பேசுவோம். இல்ல கௌரி? உட்கார். ஆமா, ஏன் நீ டல்லா இருக்க?
எங்க கூட பேசினா உங்க அம்மா திட்டுவாங்கன்னு பயமா இருக்கா?
இல்ல,
அப்புறம் எதுக்கு டல்லா இருக்க?
நான் அந்த பொம்மையை திருடவே இல்லை கௌதம்.
நீ திருடுனதா யாரும் சொல்லலையே.
எல்லாரும் அப்படிதான் நினைக்கிறாங்க.
நாங்க அப்படி நினைக்கல.
ஆனா அந்த பொம்மை எப்படி எங்க ரூமுக்கு வந்ததுன்னு எனக்கு தெரியவே தெரியாது கௌதம்.
எப்படியோ வந்துச்சு, அதை விடு. இப்பதான் அந்த பொம்மை கிடைச்சிருச்சுல. மீனா, நீ முதல்ல நடந்ததெல்லாம் மறந்துடு. நம்ம எப்பவும் போல சந்தோஷமா இருப்போம்.
டேய் கௌதம், ஃபர்ஸ்ட் அவளை சிரிக்க சொல்லுடா.
மீனா, நீ இப்படி உம்முன்னு இருக்காம கொஞ்சம் சிரி. நீ இப்ப சிரிக்க போறியா இல்லையா? சிரிக்க போறியா இல்லையா?
ஏய் ஏய் விட்டுருங்க கௌதம், ஏய் விட்டு கௌதம், ஏய் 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 விட்டு விட்டு,
ஓடாத, நில்லு. ஏய்
போதும் விடுங்க. ஏய் ஏய் விடுங்க, அதான் நான் சிரிச்சுட்டேன்ல, விடுங்க.
ஏய் ஓடுறா அவ, நில்லு. மீனா நில்லு. ஏய் ஏய் சீக்கிரம் வா. ஏய் புடி.